இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வசீகரம், வசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வசியம் அப்படிங்கிறது எல்லா விதத்துலையும் நம்ம பணம் சம்பந்தமான விஷயத்துக்கும் பிரிச்சுக்கலாம். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? எளிமையாக இந்த வசீகர சக்தி நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னா நம்ம எதை நோக்கி போகலாம், எப்படி செய்தால்? இல்லை எனக்கு வந்து குடும்பம் வந்து நல்ல ஒரு ஒற்றுமையாகவும் நம்ம மேலே எல்லாரும் ஒரு பற்றாவும் இருக்கணும்னாலும் நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி ஒரு வேண்டுதலை வைங்க. அது ஒரு ஒரு பவர் தானாகவே அதுக்கிட்ட ஒரு வசீகர சக்தி இருக்குது. அதை வந்து இந்த முறையில் தான் அந்த வசீகர சக்தியை நீ பயன்படுத்தணும் அப்படின்னு நாம் ஒரு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது. நான் சொன்ன மாதிரி செய்து ஒரு வசீகர சக்தியை கூட்டிங்க. வசீகரம் தான் வாழ்க்கையில் ரொம்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வசீகரம் வேணும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வசீகரம், வசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வசியம் அப்படிங்கிறது எல்லா விதத்துலையும் நமக்கு தேவைப்படுது. ஒரு வேலையாக இருந்தாலும் வேலையில் ஒரு வசீகரம் தேவை. ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அதில் ஒரு வசீகரம் தேவை, வசியம் தேவைன்னு சொல்லலாம். ஒரு கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் அதில் ஒரு வசியம் தேவை. ஒரு பக்தி மார்க்கமாக இருந்தாலும் அந்த பக்தியிலும் ஒரு வசீகரம் தேவை. நட்பாக இருந்தாலும் அந்த நட்புல ஒரு வசியம் வேணும். இந்த வசியம் அப்படிங்கிறது வழக்கமாக வசியம்னா வசியம் பண்ணிட்டான், அவங்க ஏதோ பண்ணி வசியம் பண்ணிட்டான் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல், அது மட்டும் சொல்ல முடியாது. வசியம் எப்படி காதல் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் காதலிச்சு கல்யாணம் பண்ணி அது மட்டும் தான் காதல் கிடையாது. நம்ம அப்பா மேலே வச்ச பிரியமும் காதல் தான், அம்மா மேலே வச்ச பிரியமும் காதல் தான், நம்மளுடைய அக்கா மேலே ஒரு பிரியம், அளவு கடந்த ஒரு அற்புதமான பிரியம் வைத்தாலும் அது காதல் தான். அன்பின் அடையாளம் காதல். அந்த காதல் எப்படி ஒரு அப்படி போயிடுச்சு. அது மாதிரி வசியம் அப்படிங்கிறதும் அப்படி வசியம் பண்ணிட்டாங்க, ஏதோ வசியம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு இல்லை. வசியம்ங்கிறது எல்லா தொழிலுக்கும் எல்லா நிலைக்கும் எல்லா செயலுக்கும் அவசியமானது ஒன்று. அப்படி இருக்கும்போது தான் அது ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகும், இல்லைன்னா கனெக்ட் ஆகாது. ஒரு ரெண்டு பேரை ஒரு இடத்துல விடுறோம் அப்படின்னா, அதாவது ஒரு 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 வேலையில் ஒரு வேலையை செய்துக்கு ரெண்டு பேரை அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த ரெண்டு பேருக்குமான ஒரு வசீகரமும் ஒரு வசியம் இருக்கணும். இல்லைன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு அந்த வேலையை ஒழுங்காக முடிக்காம தான் திரும்பி வருவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுனாக்கா அந்த வேலையை திறம்பட செஞ்சுட்டு வருவாங்க.
ஒரு வீட்டுக்குள்ளே 2 பேர், ஒரு அக்கா தங்கை இருந்தால் கூட 2 பேருக்குள்ளே ஒரு வசீகரம் இருக்கணும். இருந்தால் தான் அது சமாதானம் போகும். இல்லை தினமும் அடிச்சுக்குவாங்க, அக்காவும் தங்கச்சும் அண்ணன் தம்பி, இது மாதிரி ஒரு வசீகரம் தேவை. சரி, இப்போ இந்த மாதிரி வசீகரம் நமக்கு வேணும். அதாவது இது எப்படி வேணாலும் நீங்கள் பிரிச்சுக்கலாம். நான் சொல்கிறது சொல்கிறேன், வியாபாரத்துக்கும் பிரிச்சுக்கலாம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் பிரிச்சுக்கலாம், நம்மளுடைய பணம் சம்பந்தமான விஷயத்துக்கும் பிரிச்சுக்கலாம். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? எளிமையாக இந்த வசீகர சக்தி நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னா நம்ம எதை நோக்கி போகலாம், எப்படி செய்தால் சிறப்பாக இருக்கும்? பொதுவாக வசீகரத்துக்கு பலவிதமான பொருட்கள் இருக்குது. உதாரணம் கூட சொல்லுவேனே, சென்ட் இருக்கு இல்லையா, நம்ம ஸ்ப்ரே அடிச்சுக்கிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து அர்த்தர் மாதிரி பயன்படுத்துவோம், மற்றவங்க அந்த ஸ்ப்ரே மாதிரிலாம் நான் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னா அதை பயன்படுத்துவாங்க. அதுவும் ஒரு வசீகரத்துக்கு உண்டான பொருள் தான். அது நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு வாசனை வருது அப்படின்னா அந்த வாசனையை பக்கத்தில் இருக்கவங்க விரும்பணும். நல்ல நல்ல ஸ்மெல்லுப்பா அவர் போட்டிருந்தார், இல்லை அந்த பெண் போட்டிருந்தது, இல்லை அந்த அம்மா போட்டிருந்தது இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது வசீகரத்தை கொடுக்கறது தான், நம்ம மேலே ஒரு ஈர்ப்பை கொடுக்கறது தான். அது ஒரு சென்ட் அடிக்கிறது கூட அதை சார்ந்து தான் அது. அப்படி வரக்கூடிய இதில் இது ஒரு கெமிக்கல் ஐட்டம்னு சொல்லலாம் பொதுவாக. அதெல்லாம் ஒரு மருந்து சம்மந்தப்பட்டது தானே, கெமிக்கல் தானே. இயற்கையிலேயே வசீகரமான வசியத்தை இழுத்து கொடுக்கக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது ஏலக்காய். இந்த ஏலக்காவை பற்றி நான் 15 வருஷம் முன்னாடி நிறைய பேசியிருக்கேன். அப்போவே ஏலக்காய் அப்படிங்கிறது ஒரு பூஜைக்குண்டான ஒரு வசீகரமான ஒரு பொருள் தான் அது. அது நமக்கு வந்து அது உணவில் சேர்த்துக்க முடியும் அப்படிங்கிறதுனால, அதனால் எதுவும் பாதிப்பு இல்லைங்கிறதுனால அது உணவுக்குள்ளே வந்தது. உணவுக்குள்ளே வரும்போது என்னென்னா, இந்த பாயாசம், கேசரி இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுல அதை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் காலமாற்றத்தின் காரணமாக அதை பிரியாணியில் கூட போட்டு பயன்படுத்த ஆரம்பித்தாங்க அந்த ஏலக்காவை. ஏலக்காய் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஒரு திறம்படமான, அதாவது ஒரு நல்ல வசியமான ஒரு பொருள். அது உணவானாலும் தப்பில்லை. ஆனால் அந்த வசீகர சக்தியை கொண்டது தான் அந்த ஏலக்காய். அந்த ஏலக்காயை வச்சு பல காரியங்கள் அப்போல்லாம் செய்திருந்தாங்க. அதான் சொன்னேன், அது முத முத அது இப்போ மருத்துவம்னா மருத்துவம்னு கரெக்டாக சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஒரு வசீகர சம்பந்தமான வேலைங்களுக்கு மூலிகையை எடுத்து செய்யக்கூடியதில் இது ஒரு மூலிகை தானே, அது இயற்கையாக காய்க்கிறதுன்றதுனால அது மூலிகையில் தான் சேரும். அது அதை பயன்பாட்டில் கொண்டு வந்தாங்க. பின்னாடி தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அது பயன்பாட்டுக்கு வந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போவும் பாருங்கள், இந்த ஏலக்காய் மாலைன்னு ஒரு மாலை இருக்கும், நிறைய பேர் போடுவாங்க. சுவாமிக்கும் போடுறாங்க, ஆட்களுக்கும் அந்த ஏலக்காய் மாலை போடுறது உண்டு. ஏலக்காய் என்ன சீக்கிரம் அது கெட்டு போகாது, அதோடைய வாசனை தன்மையை தக்க வச்சுக்கிறதுல ரொம்ப விசேஷம் அது.
ஆனால் பொதுவாக அது ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி மாதிரி தான். அந்த ஒரு சமையலுக்கு நல்லா பயன்படக்கூடியதாக இருக்கும், வாசனையை கொடுத்து ஒரு சுவையை கொடுக்கும். ஆனால் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி தான் ஏலக்காவும் நமக்கு வந்து ஒரு பாயசம், கேசரி இந்த மாதிரி ஏதோ ஒரு இனிப்பு பலகாரங்களுக்கு பயன்படுத்துவோமே தவிர அதை சாப்பிட்றது இல்லை, எடுத்து தான் போட்டுருவோம். ஏன்னா அது ஒரு வகையான ஒரு வசீகர சக்தியை கொடுக்கக்கூடியது. சரி, இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வரலாம். இந்த ஏலக்காய் என்ன பண்ணுங்க, நல்ல தரமான ஏலக்காய் வேணும். இந்த கொஞ்சம் காஞ்சி சின்னதாக அது மாதிரி இருக்கக்கூடாது, தரமாக இருக்கணும். கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தாலும் அதை வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு அதை என்ன பண்ணுங்க, அந்த தோலை பிச்சுட்டு உள்ள விதை இருக்கும், அந்த விதையை மட்டும் சேகரித்து வச்சுக்கோங்க. நல்லா சேகரித்து அதை என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டுங்க. கிண்ணத்தில் அதை வச்சுட்டு வெத்தலையோடைய அடிப்புறம், அதாவது வெத்தலை நம்ம வெத்தலையோடைய அப்படி இப்படி ஆட்டின் மாதிரி இருக்கும் இல்லையா, அதோடைய அடிப்புறத்தை வந்து கொஞ்சம் கிழிச்சு, நகம் படாமல் கிழிச்சு அதே ஏலக்காய் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வம் நமக்கு பிடித்தமான கடவுள் அல்லது பிடித்தமான குருமார்கள், குருவும் நமக்கு ரொம்ப முக்கியமானவங்க தான். இப்படி யாரையாவது நினச்சி உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணும், இப்போ கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், கணவன் நம்மக்கிட்ட நல்லா பேசணும், நம்மக்கிட்ட ஒரு கவனக்குறைவாக இருக்காங்க, ஒரு பிரியம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு யோசிக்கலாம். இல்லை மனைவி நம்ம மேலே ஒரு பிரியமே இல்லை, அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்க்குறாங்க தவிர நம்மளை என்னன்னு கவனிக்கிறது இல்லை அப்படின்னாலும் அதையும் யோசிச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து குடும்பம் வந்து நல்ல ஒரு ஒற்றுமையாகவும் நம்ம மேலே எல்லாரும் ஒரு பற்றாகவும் இருக்கணும்னாலும் நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி ஒரு வேண்டுதலை வைங்க. குலதெய்வத்துக்கிட்டேயோ அல்லது இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ இல்லை குருமார்கிட்டயோ உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நினச்சி அதை வந்து வழிபாடு செய்துக்குங்க, கும்பிட்டுக்குங்க. வழிபாடு செய்யுங்க ஒரு 3 நாள் வச்சு ஒரு பூஜையை பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஊதுபத்தி எடுத்து காட்டிட்டு இதை எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் மடிச்சுக்குங்க. வெள்ளையாக இருக்கணும், அதில் பிரிண்டட் இந்த இது மாதிரிலாம் இல்லாமல் இந்த ஜெராக்ஸ் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஜெராக்ஸ் அது மாதிரி ஒரு வெள்ளை கலரில் நல்லா நல்லா திக்கான நல்ல பேப்பரில் அதை மடிச்சுக்குங்க. மடித்து இப்போது உதாரணத்துக்கு கணவன் மனைவி உறவு சம்மந்தப்பட்டது அப்படின்னா தலகாணி கீழே வச்சுக்கலாம், உங்களுடைய படுக்கிற தலகாணி கீழே வச்சுக்கோங்க. குடும்பம் சம்பந்தமான விஷயமா இருந்தால் அதை மடித்து நீங்கள் வந்து பூஜையிலேயே வச்சிடலாம். அதை இல்லை எனக்கு வியாபார சம்பந்தமாக வேணும் அப்படின்னாலும் நினச்சி வியாபார ஸ்தலத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை அது கூடயே இருக்கட்டும், நமக்கு ஒரு வசீகரமாக இருக்கட்டும்னா அது கூடயே வச்சுக்கலாம். உங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே வச்சுக்கோங்க. இவ்வளோ தான். இதில் என்னென்னா, இந்த ஏலக்காவுடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை இருக்கு இல்லையா, அந்த விதைக்கு பொதுவாகவே ஒரு வசீகர சக்தி உண்டு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பவர் இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு பவர் உண்டு. ஆனால் இதை ஏன் வந்து ஒரு சாமி கிட்ட வச்சு, நமக்கு பிடித்த கடவுள்கிட்ட வச்சு எடுக்க சொல்கிறோன்னா, ஒரு சங்கல்பம்னு ஒன்று இருக்கணும். எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு கட்டளை கொடுக்கணும். அது ஒரு பவர் தானாகவே அதுக்கிட்ட ஒரு வசீகர சக்தி இருக்குது. அதை வந்து இந்த முறையில் தான் அந்த வசீகர சக்தியை நீ பயன்படுத்தணும் அப்படின்னு நாம் ஒரு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது, வேண்டிட்டு ஒரு நம்பிக்கையை பலப்படுத்துறது. இது இந்த மாதிரி வச்சு பண்ணிக்கலாம். பண்ணால் உங்கள் இதில் ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும். எந்த ஏலக்காய் பொடியை நீங்கள் வச்சுருந்தாலும், ஆனால் அதை என்ன பண்ணணும்னா ஒரு 30-35 நாள் கழித்து எடுத்து போட்டு வேறு தான் வைக்கணும். அதை எடுத்து கால் படாத இடத்துல போட்டு வேற வச்சுக்கணும். அதை வச்சுட்டா காலம் முழுக்க அதை கொண்டு போக முடியாது. இப்போ இது வியாபாரத்துக்கும் பயன்படுத்தலாம்னு இருக்கேன். கூடுதலாக வியாபாரத்துக்கு மட்டும் அப்படின்னா கூடுதலாக ஒரு சில விஷயம் சேர்க்கலாம். அதில் அந்த ஏலக்காவுடைய சேர்த்து இந்த கருப்பட்டின்னு ஒரு வெல்லம் இருக்கும், கருப்பட்டி வெல்லம்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு ஒரு துளியை இதோட கலந்துக்கணும். கலந்து வச்சுக்கணும், எறும்பு பிடிக்காமல் பார்த்துங்க. ஆனால் அதே நேரத்தில் அதை வியாபார ஸ்தலம் இது மாதிரி வச்சுட்டு வேண்டி வியாபார ஸ்தல சம்பந்தமான இடத்துங்களில் வைக்கலாம். இன்னும் சரியாக சொல்லப்போனால் இந்த நல்ல ஏலக்காய் இருக்கு இல்லையா, அந்த நல்ல ஏலக்காவை தோலெல்லாம் கூட நம்ம உரிக்காமல் உடச்சிக்கணும். ஆனால் நல்லா உடச்சி ஒரு பாட்டிலில் கொஞ்சம் ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு மேலே ஓட்டை போட்டணும். அந்த பாட்டிலில் எடுத்து வியாபார ஸ்தலத்தில் வச்சாலுமே வியாபார வசீகரம் ஏற்படும், வியாபார சம்பந்தமான வசீகரங்கள் ஏற்படும். இந்த மாதிரி தூள் பண்ணியும் நம்ம இப்படி வச்சுக்கலாம், அந்த மாதிரி செய்தும் வச்சுக்கலாம். விளக்கேற்றுறோம் இல்லையா, நம்ம வீட்டில் நல்ல காரியங்களுக்கெல்லாம் நம்ம விளக்கேற்றுறோம். ஒரு சில காரியங்கள் நடக்கணும்னு சொல்லி ஸ்பெஷலாக விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த விளக்குல கூட ஏலக்காயை உடைச்சி, ஆனால் விதை மட்டும் இல்லை தோலோட, ஆனால் வந்து முழுசாக இருக்கக்கூடாது, அது கொஞ்சம் பிஞ்சு இருக்கணும். அப்போ தானே அந்த உள்ளே இருக்கிற விதைகள் தெரியும். அந்த மாதிரி எடுத்து நீங்கள் விளக்கேற்றுற எண்ணெய், அந்த இப்போ விளக்கில் கிண்ண மாதிரி இருக்கும், அதில் தானே திரி போட்டு எண்ணெய் ஊற்றிருப்போம். அந்த எண்ணெயில் இதை வந்து நீங்கள் போடலாம். ஒரு 3 ஏலக்காயை போட்டு வைக்கலாம். அப்படின்னா அது வந்து ஒரு வசீகரத்தை கொடுக்கும். எது அந்த சம்மந்தப்பட்ட அந்த விளக்கு எதுக்கு ஏற்றுறோமோ அதிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒளியின் காரணமாக ஒரு வசீகரத்தன்மையை கொடுக்கும். இப்படியும் செய்துக்கலாம். கூடுதலாக என்ன பண்ணலாம்னா, இந்த விதையை என்ன பண்ணுங்க, நல்லா எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துருங்க. இந்த விதையை மட்டும் எடுத்து நைட்டில் நம்மளுடைய தலையணை இருக்குல்ல, தலையணையில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. நான் சொல்கிறது அந்த ஏலக்காவுடைய விதையை நல்லா அழுத்தி அழுத்தி அதில் தேய்ச்சிங்க. இல்லை ஒரு துணியில் தேய்ச்சி தலைகாணி மேலே போட்டு கூட படுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு வசீகர சக்தி ஏற்படும். நம்மளுடைய முகத்துக்கு ஒரு வசீகர சக்தி ஏற்படும். இதுலேயே இன்னொன்றும் இருக்குது. ஜவ்வாதுன்னு ஒரு பொருள் இருக்கும், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் ஜவ்வாது. அந்த ஜவ்வாதை வாங்கிங்க. வாங்கிட்டு இந்த ஏலக்காயை என்ன பண்ணுங்க, தோலை மட்டும் உடைச்சிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்குங்க. ஆனால் கொஞ்சம் மரியறது கம்மியாக தான் இருக்கும் அது. ஏன்னா அதோட சேர்ந்து எதனா சேர்ந்தா நல்லா அடிக்கும், இல்லைன்னா வெறும்னா தான் அடிச்சுக்கும். இல்லையா அந்த தோலெல்லாம் எடுத்து போட்டு திரும்பி விதையை மட்டும் ஜவ்வாதோட கலந்துங்க. கலந்துட்டு என்ன பண்ணுங்க, குளிச்சுட்டு நம்ம பொதுவாக குளிப்போம் இல்லையா, குளிச்சு முடித்ததும் நம்ம லைட்டாக அதான் உடம்பெல்லாம் தோட்டிட்டு இந்த ஜவ்வாதையும் இந்த ஏலக்காய் அந்த விதையை கலந்து வச்சுருக்கிறோம்ல, அதை கொஞ்சம் எடுத்து கையில் தடவி நான் உங்களுக்கு தேவையான முகத்தில் மற்ற இடங்கள்லாம் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். குளிச்சுட்டு தோட்டிட்டு இதை செய்துக்கணும். செய்தால் உடம்புல பொதுவாகவே ஒரு ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரப்பதத்தோட ஈரப்பதமாக இது ஒட்டிக்கும். ஆனால் ஒட்டிக்கணும்னா அப்படியே ஒரு மாதிரி இருக்காது, நல்லாயிருக்கும். ஒரு வாசனை மறுநாள் வரைக்கும் இருக்கும். அடுத்த நாள் குளிக்கிற வரைக்கும் உடம்புல அது அப்படியே நிற்கும். இது எதுக்குன்னா நம்ம வெளியில் போயெல்லாம் வரோம் இல்லையா, அப்பெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு வசீகரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கும் நல்லா இருக்கும். நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த காரியத்துக்கான வசீகர சக்தியும் இருக்கும். இந்த மாதிரி ஏலக்காய் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏலக்காய் வச்சு பூஜை காரியங்கள் எப்படிலாம் செய்யலாம், ஏலக்காய் வச்சு இன்னும் சில வசீகரங்கள்லாம் எப்படி செய்யலாம், ஏலக்காய் மாலையாக எதை கட்டி எந்த மாதிரி போட்டால் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் கூட இருக்குது. அடுத்த அடுத்த வரக்கூடிய சந்தர்ப்பங்களில் இது சம்மந்தமாக வீடியோ பேசுவோம் நம்ம. நான் சொன்ன மாதிரி செய்து ஒரு வசீகர சக்தியை கூட்டிங்க. வசீகரம் தான் வாழ்க்கையில் ரொம்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வசீகரம் வேணும் அப்படின்றது சொல்லுவாங்களா, அது இப்போ நான் சொன்னதுலேருந்து உங்களுக்கு எது தேவையோ அதை செய்து உங்களுடைய வாழ்க்கையை வசீகரப்படுத்திங்க. உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.